நான் அப்படியே பார்த்தோன்னே அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க அப்கோர்ஸ் நாங்கள் வந்துட்டு நல்ல படம் தான் அங்கே எடுத்தோம் அந்த ஒன் ஹவர் எனக்கு செம்ம டைம் பாஸாக இருந்தது எனக்கு தெரியாத நிறைய வார்த்தைகள் நான் கற்றுக்கிட்டேன் இங்கே வந்துட்டு எல்லாருக்கும் வணக்கம் ப்ளஸ் தேங்க்ஸ் கிவிங் அண்ட் சக்ஸஸ் மீடிஎன்ஏட படத்தை உண்மையிலே இந்த ஃபீலிங்கே வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் ஒரு நல்ல ஃபீலிங்காக இருக்கு இது நாங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் இந்த படத்தில் வேலை செய்யும்போது இந்த ஒரு தருணத்துக்கு தான் நாங்கள் எல்லாருமே வேலை செஞ்சோம் இந்த சக்ஸஸ் மீட்டில் எல்லாருமே உட்காந்து பேசணும் அப்படின்னு சொல்லி ஸோ இட் ஃபீல்ஸ் கிரேட் டு பி அ பார்ட் திஸ் அண்ட் முக்கியமாக சொன்னோன்னா நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஷூட்டிங் போகும்போது ஒரு நல்ல படம் எடுக்கிறோங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் போகணும் இந்த படம் எப்படி போய் ரீச் ஆகும் அதெல்லாம் நாங்கள் யாருமே யோசிக்கல இது இவங்களுக்காக எடுக்கிறோம் இது அவங்களுக்காக எடுக்கிறோம் அந்த மாதிரி எந்த தாட்ஸுமே இல்லாம ஒரு நல்ல படம் எடுப்போம் ஒரு ஆனஸ்ட்டான ஒரு படம் எடுப்போங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் சர்ச்சுக்கு போனோம் அண்ட் படம் முடியும் போது விவர் கன்வின்ஸ் தட் ஓகே எங்கேயோ வி டிட் அ குட் ஜாப் அப்படின்னு சொல்லி ஒரு கன்விக்ஷன் இருந்தது பட் போன வெட்னஸ்டே வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஒரு ப்ரெஷ்ஷோ இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ விவர் ஆல் எக்ஸைட் டு சி சரி ப்ரெஸ்ஸே எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்கிற ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டில் இருந்தோம் அன்னைக்கு நான் வந்து தியேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப நர்வஸா இருந்தேன் என்னடா நான் ப்ரெஸ் சொல்ல மாட்டேன் நோபடி இஸ் ரியாக்டிங் எல்லாருமே கொஞ்சம் குயிட்டா இருக்காங்களே என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சிருந்தேன் பட் படம் முடிச்சு ஒரு ஐ திங்க் ஒரு டூ த்ரீ செகண்ட்ஸ் கழிச்சு எல்லாரும் நின்று கை தட்டினாங்க ஐ திங்க் தட் வாஸ் ஒன் மூமெண்ட் தட் ஒரு மாதிரி ஃபுல்ஃபில்லிங்கான ஒரு மூமெண்ட்டாக இருந்தது அண்ட் எல்லாரையும் சந்திச்சு எல்லார்கிட்டையும் பேசும்போது ஒவ்வொருத்தர் மூஞ்சிலையும் ஒரு ஒரு சந்தோஷம் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க எல்லாருமே அவ்வளோ என்கரேஜிங்காக பேசினாங்க ஸோ முக்கியமா வந்துட்டு ஐ திங்க் தட் வாஸ் த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றது ஸ்டெப் டு வாஸ் ஒரு ஒரு சின்ன நம்பிக்கை எங்கள் கொடுத்து கொடுத்தது சரி ஓகே நாங்கள் எடுத்த படம் ப்ரெஷுக்கும் ரெசனேட் ஆகுது அப்படின்னு சொல்லி அண்ட் இப்போ எங்க போனாலும் தஸ் இஸ் நியூ திங் வேர் நியூ திங் கிடையாது இது எப்பவுமே இருந்தது தான் பட் வேர்ட் ஆஃப் மவுத் வேர்ட் ஆஃப் மவுத் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலயும் சொல்றாங்க வேர் பீப்பிள் ஸ்டார்ட் டாக்கிங் அபவுட் த பிலிம் அண்ட் சே தட் இது ஒரு நல்ல படம் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி பட் அது தான் அந்த வெட்னஸ்டே தான் அந்த வெட்னஸ் டே பிரெஷோ முடிச்சுட்டு நீங்க எல்லாருமே எங்க படத்தை உங்க படமா வந்துட்டு இட் கேவ் அஸ் அ பிக் பூஸ்ட் அண்ட் அந்த வேர்ட் ஆஃப் தான் இன்னைக்கு வந்துட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிமா இருக்குது அப்படின்றத நான் உண்மையிலே ரொம்ப ரொம்ப நன் நம்புகிறேன் அண்ட் அதுக்கு முக்கியமாக நான் நன்றி சொல்லிக்கிறது ப்ரெஸ் அண்ட் மீடியா ஸோ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் ஃபார் ஆல்வேஸ் சப்போர்ட்டிங் ஆர் ஃபிலிம்ஸ் அண்ட் நல்ல படத்தை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் பொதுவாக வந்துட்டு இந்த மாதிரி தியேட்டர் விசிட்ஸ் எல்லாம் போவோம் இல்லைங்களா இந்த லாஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வந்து நாங்கள் போனோம் மற்ற தியேட்டர்ஸ்கெல்லாம் போய் விசிட் பண்ணிட்டு இருந்தோம் ஸோ ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்தது தியேட்டர்ல ஸோ எல்லோரையும் மீட் பண்ணி பேசும்போது எல்லாருமே சந்தோஷமாக பேசினாங்க இதே சேர்த்து மூவிஸ் நைஸ் சடனாக ஒவ்வொருத்தர் மட்டும் என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு எங்கள் அம்மாவோட வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் அங்க கூப்பிட்டுட்டே இருந்தாங்க நான் பார்த்தேன் அவங்கள பட் ஒரு ஒரு ரெண்டு மூணு போட்டோ எடுத்துக்கிறதுக்காக அட்ஜஸ்ட் ஊக்க கப்ளோ செகண்ட்ஸ் அதுக்குள்ள அவங்க ஹஸ்பண்ட் வந்து உடனே ஷோல்டரை பிடிச்சிட்டு வாங்க வாங்க கூப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னாங்க கூட்டிட்டு அந்த பக்கம் போன அவங்க என்னன்னு தெரியல என்ன பார்த்த உடனே இப்படி கட்டி பிடிச்சாங்க கட்டி பிடிச்சிட்டு தான் பையனுக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி என் கண்ணத்தில் ஒரு முத்தம் கொடுத்தாங்க ஷி ரியலி ரியாலிட்டி எனக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு நான் அப்படியே பார்த்தேன் பார்த்த உடனே அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க எனக்கு என்னடா இவங்க அழுகுறாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தேன் பட் அவங்க சொன்ன விஷயம் வந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த மாதிரி என்னமோ தெரில தம்பி உன் படம் பார்த்தேன் ரொம்ப நல்லா இருந்தது படம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் அண்ட் இந்த வெற்றி வந்துட்டு எனக்கு சந்தோஷம் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ இட் ஃபெல்ட் ரியலி நைஸ் அந்த ஒரு விஷயம் எனக்கு இட் கிவ் கேவ் மீ சம்திங் டு திங்க் அண்ட் ஒவ்வொரு தியேட்டரு நாங்கள் போய் விசிட் பண்ணும்போது அவங்க எல்லாருமே வந்து என்கிட்ட பேசும்போது எப்படி பேசுகிறாங்கன்னா இந்த படத்தோட வெற்றி அஃப்கோர்ஸ் இட் இஸ் இம்பார்ட்டன்ட் டு ஆல் ஆஃப் அஸ் அண்ட் என்னோட கேரியருக்கும் மீ பீங் அண்ட் ஆக்டர் அண்ட் ஃபார் எவ்ரி ஒன் ஆஃப் அஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் பட் இந்த படத்தோட வெற்றி வந்து அவங்களோட வெற்றி மாதிரி அதை வந்து கொண்டாடினது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அண்ட் ஐ திங்க் தட் இஸ் கிவன் அஸ் அ பிக் பூஸ்ட் அண்ட் அஃப்கோர்ஸ் நாங்கள் வந்துட்டு நல்ல படம் தான் அங்கே எடுத்தோம் பட் அதை வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கிட்டேயும் போய் பேசி அதை வந்துட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு பெரிய படம் ஆக்குனது ஐ திங்க் இட்ஸ் தி ஆடியன்ஸ் ஒன்லி பட் ஒரு விஷயம் மட்டும் நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும் இந்த தருணம் இந்த வெரி செகண்ட் நாளைக்கு என்னென்னு எனக்கு தெரியல பட் இந்த தருணம் இந்த வெரி செகண்ட் ஐ ஆம் த ஹாப்பியஸ்ட் மேன் ஆஃப் தி வேர்ல்டு ஸோ அதுக்கு வந்துட்டு ஐ ஐ ஃபீல் வெரி வெரி ஹாப்பி அபவுட் தட் அண்ட் நான் சொன்ன மாதிரி ஒரு நல்ல படம் தான் எடுத்தோம் அதை வெற்றி படம் ஆக்குனது ப்ரெஸ் அண்ட் மீடியா அண்ட் ஆடியன்ஸ் தான் ஸோ அதுக்கு நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது ஸோ தேங்க்யூ ஸோ ஸோ மச் ஃபார் மேக்கிங் திஸ் ஹாப்பின் அண்ட் டிஎன்ஏ வந்துட்டு ஒரு நல்ல இடத்துல போய் சேர்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நான் சொல்லிக்கிறேன் அண்ட் இதெல்லாம் தாண்டி என்னோட டீம் பற்றி நான் சொல்லி ஆகணும் ஃபர்ஸ்ட் நெல்சன் சார் நான் நெல்சன் சார் பற்றி ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே அவர் வந்து எங்கிட்ட என்ன சொன்னார்னா டிஎன்ஏ அப்படின்னு சொல்லி கதை சொன்னார் ஐ ஹவ் ஸ்போக்கன் அபவுட் த ஃபிலிம் அண்ட் எவ்ரி திங் பட் அவர் என்னன்னா ஒன் வேர்டில் நான் நெல்சன் சார் பற்றி சொல்லணும்னா ஐ திங்க் ஹி சவன் தட் அண்டர் ப்ராமிசஸ் அண்ட் டெலிவர்ஸ் குவைட் அ பிட் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுவேன் ஏன்னா என்றைக்குமே அவர் வந்துட்டு நான் உங்கள் உங்கள் கெரியரில் ஒரு மிகப்பெரிய படம் கொடுக்குறேன் இல்லை ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்ட் கொடுக்குறேன் இல்லை ஒரு ஹிட்டு படம் கொடுக்குறேன் ஒரு நாள் அந்த வார்த்தை வந்ததே கிடையாது அவர் வாயிலேருந்து என்ன என்கிட்ட சொன்னார்னா உங்கள் கெரியரில் ஒரு நல்ல படம் கொடுக்குறேன் ஒரு நல்ல படம் சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார் அண்ட் ஐ திங்க் வீவ் அச்சீவ் தட் டுடே அதுக்கு நான் மிகப்பெரிய நன்றி நான் நெல்சன் சருக்கு சொல்றேன் அண்ட் அம்பேத்சர் அம்பேத்சர் வந்துட்டு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு பேஷ்னட்டான ஒரு ப்ரொடியூசர் ஸோ அஃப்கோர்ஸ் ப்ரொடியூசர் வந்துட்டு வரும்போது பிஸ்னஸ் ஆஸ்பெக்டில் யோசிப்பாங்க பட் ஹியர் இஸ் அ ப்ரொடியூசர் அம்பேத்சர் மீட்டிங்கை முடிச்ச உடனே எனக்கு அவர் ஃபோன் பண்ணிவிட்டு அவரை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி மொத்த கதையும் அம்பேத்சரே சொல்லிட்டார் இப்படி போவோம் சார் அப்படி போவோம் சார் இப்படி போவோம் சார் அப்படின்னு சொல்லி ஸோ அவ்வளோ பேஷனிட்டாக இருந்தார் அண்ட் ஐ திங்க் அவரோட பேஷனால தான் அவருக்கு அமையிற ஒவ்வொரு படமும் ரொம்ப வித்தியாசமாகவும் நல்ல படங்களாக அமையுது அண்ட் ஃபாலோயிங் திஸ் ஐம் ஷூர் அவர்கிட்ட இன்னொரு ரெண்டு படம் இருக்குது அண்ட் அந்த படத்தை பற்றியும் கேள்விப்பட்டேன் தட் இஸ் வெரி வெரி நைஸ் ஸோ ஐ விஷம் த வெரி வெரி பெஸ்ட் and uh, editor Sabu sir um நாங்கள் வந்து அங்கே போய் படத்தை ஷூட் பண்ணிவிட்டு அந்த ஃபுட்டேஜ் எடுத்து தரும்போது எடிட்டேபிள் தான் ஒரு படத்தோட மேக் அண்ட் பிரேக் நடக்கும் ஏன்னா வந்து நான் நிறைய படங்கள் நான் நடிக்கும்போது வி வி கோவின் அ வெரி கு பிக் கான்ஃபிடென்ஸ் எங்க தட் ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி போவோம் பட் எடிட்டேபிளாக அது எங்கேயோ கொஞ்சம் மாறும் பட் ஹியர்ஸ் அ ஃபிலிம் தட் நாங்கள் என்ன எடுத்தோமோ அதை தாண்டி வந்து எடிட்டில் வந்து பண்ணி கொடுத்துருக்கா ஸோ அதுக்கு மிகப்பெரிய நன்றி அண்ட் என்னோட அஞ்சு பியூட்டிஃபுல் மியூசிக் டைரக்டர்ஸ் அண்ட் சிங்கர்ஸ் அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஜிப்ரான் முக்கியமாக மறக்கவே கூடாது பிகாஸ் ஜிப்ரான் சாரோட ஒர்க் வந்து இந்த படத்தை எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய பூஸ்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி நான் பார்க்கும்போது நான் தியேட்டர்ல போய் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சுது அப்கோர்ஸ் நாங்கள் ப்ரிவியூவில் பார்க்கும்போது ஐ ஐ லைக் வாட் ஐ சா பட் தியேட்டர்ல பார்க்கும்போது அது எவ்வளோ பெரிய இம்பேக்ட் அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன் மற்றபடி எங்க காஸ்ட் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் முக்கியமாக பார்த்தி சார் எங்களோட டிஓபி ரொம்ப ரொம்ப சைலண்டான ஒரு பர்சனு பேசவே மாட்டார் ரொம்ப ரொம்ப குவய்டாக இருப்பார் ஸோ செட்ஸ்லேயே நான் யோசிப்பேன் நான் எத்தனையோ கேமராமேன் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன் அண்ட் ஆ ஒர்க் வித் த பிக்கெஸ்ட் ஆஃப் கேமராமேன்ஸ் அண்ட் அவங்கெல்லாம் இருக்கும்போது அவங்களே என்னன்னா என்னென்னா எங்கேயான ஒரு இடத்துல வந்துட்டு அவங்க கூல லூஸ் பண்ணுவாங்க ஏன்னா அவ்வளோ டென்ஷன் அவ்வளோ இதெல்லாம் போயிட்டுருக்கும் பட் நான் சார் ஒரு நாள் கூட பார்த்ததில்லை அவர் வந்துட்டு எப்பவுமே ஒரு சிரிச்ச முகமாக இருப்பார் எப்பவுமே சைலண்ட்டாக இருப்பார் அண்ட் ஒரு நாள் நான் வந்துட்டு வேனிட்டியில் உட்காந்துருந்தேன் ஸோ எங்கக்கிட்ட எங்கள் டீமோட ஒரு சின்ன வாக்கி வச்சுருப்போம் ஸோ அதோட சேனல் வந்து ஓ ஃபைவ் அப்படின்னு வச்சுருந்தோம் அது மாற்றி வச்சுட்டாங்க போல் பார்த்திசரோட வாக்கியில் கனெக்ட் ஆகிடுச்சி எங்கள் வாக்கி அந்த ஒன் ஹவர் எனக்கு செம்ம டைம் பாஸாக இருந்துது எனக்கு தெரியாத நிறைய வார்த்தைகள் நான் அங்கே அண்ட் ஒரு சில வார்த்தை இன்றைய வரைக்கும் எனக்கு அர்த்தம் என்னன்னு தெரியல பட் அது தெரிஞ்சுக்கவும் விரும்பலை பட் ஹேவிங் செட் தட் அவரோட ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின் எதுவுமே வந்து செட்டில் கொண்டு வரல பிகாஸ் இட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் இன்றைக்கு வந்து இட் மை சவுண்ட் ஃபனி பட் ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆஸ் ஆக்டர்ஸ் நாங்கள் போய் பர்ஃபார்ம் பண்ணும்போது அந்த என்வாயன்மெண்ட் கூலாக இருந்ததுன்னா வீ கேன் பிரிங் த பெஸ்ட் அவுட் ஆஃப் ஃபஸ்ட் கண்டிப்பாக ஸோ அந்த விதத்தில் தேங்க் பார்த்து சார் மற்ற டவுட்லாம் நாங்கள் அப்புறம் பேசலாம் சார் அண்ட் யா ஸோ முக்கியமாக எங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ரெஜெண்ட் ஃபிலிம்ஸ் அன்பகமூர்த்தி சார் ஆகட்டும் திங்க் மியூசிக் சந்தோஷ் சார் ஆகட்டும் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு வென் வி கெட் கால்ஸ் ஃப்ரம் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஆஃப்டர் மூவிஸ் ரிலீஸ் இல்லையா அதுதான் உண்மையான சக்சஸ் இன்றைக்கி வந்துட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டரும் கூப்பிட்டு பேசும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அண்ட் ஐ ஹோப் அண்ட் ப்ரே தட் எவ்ரி ஒன் ஹூஸ் பின் அர்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் அவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இது அமையணும்னு நான் நம்புகிறேன் மற்றபடி எவரி ஒன் போஸ் சார்ட்டும் சுட்டும்பால சத்திவேல் சார் ஆகட்டும் இட் வாஸ் வண்டர்ஃபுல் ஒர்க்கிங் வித் எவ்ரி ஒன் ஆஃப் தம் நான் ரொம்ப விஷயம் கத்துக்கினேன் இந்த படத்துல உண்மையிலேயே சொல்றேன் நிறைய விஷயம் இந்த படத்துல கற்றுக்கினேன் அண்ட் ஐ திங்க் திஸ் பிலிம் சக்ஸஸ் வில் ஓபன் அ லாட் ஆஃப் டோர்ஸ் நிறைய கதவு துறக்கும் நம்புறேன் டு மேக் குட் சினிமா நான் அடிக்கடி இதை சொல்ல சொல்றேன் வேர் ஒரு ஒரு டூ இயர்ஸ் பேக் என்னோட பெர்செப்ஷன் ஆஃப் சினிமா கொஞ்சம் மாறின மாதிரி எனக்கு தோண த ஆரம்பிச்சு வேக் அட் சினிமா கொஞ்சம் மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு நான் வந்துட்டு ஐ டெல்லிங் மை செல்ஃப் அண்ட் அதோட மொத வந்துட்டு மொதல் ஸ்டெப் வந்துட்டு டிஎன்ஏ படம் அண்ட் மேலும் மேலும் ஐ திங்க் எவ்ரி ஃபிலிம் ஆஃப் மைண்ட் வந்து ஒரு தியேட்டருக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக கண்டிப்பாக இருக்கணும்ன்றது ஒரு கான்சியஸ் எஃபர்ட் நான் எடுப்பேன் நம்புறேன் அண்ட் திஸ் இஸ் ஜஸ்ட் பிகினிங் பார் மெனி மெனி கிரேட் திங்ஸ் டு கம் டிஎன்ஏ படம் பார்த்து அப்ரிஷியேட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் and paaka uh, pora please come and watch it in theaters it's a wonderful film and uh, please do, uh, support good films so thank you so much for having us thanks a lot